கவிதா கிச்சனில் சமையல் வேலை எல்லாத்தையுமே ரொம்ப அவசர அவசரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கவிதாவுக்கு 2 மகள்கள். மூத்தவ வளர்மதி, இளையவ ஷீலா. கவிதா தன்னோட கணவன் இறந்ததுக்கு அப்புறமா வளர்மதியவும் ஷீலாவையும் வளர்க்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டது வீணாகாம வளர்மதி படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இளையவ ஷீலா ரொம்ப சுட்டி. படிப்பை முடிச்சுட்டு எந்த வேலைக்கும் போகாம தன்னோட வாழ்க்கையை அக்கா காசுல ரொம்பவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஷீலா எழுந்திரிடி, இன்னுமா தூங்குற? பாரு வளர்மதி எவ்வளோ சீக்கிரம் எழுந்திருச்சு எனக்கு கூட மாட வேலை செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்புறா. நீ வேலைக்கு போகாம வீட்டில் இருந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் தூங்குற, சீக்கிரம் எழுந்திருச்சு வாடி. மா, அவள் வேலைக்கு போகிறா, அதான் சீக்கிரம் எழுந்திருக்கிறா. நான் எழுந்திருச்சு என்ன பண்ண போகிறேன்? சும்மா கத்திக்கிட்டே இருக்காத, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்க விடு. ஆமாம், தூங்குறத தவிர வேற என்னடி தெரியும் உனக்கு? இதுக்கு தான் உன்னை படிக்க வச்சேனா? வெளியே போய் அலைஞ்சு திரிஞ்சு 4 இன்டர்வியூ அட்டன் பண்ணாதானடி வேலை கிடைக்கும். இப்படி சும்மா படுத்து கிடந்தா வேலை உன்னை தேடி வீட்டுக்கு வருமா? வெளியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு வேலை தேடுறதெல்லாம் அந்த காலம். இப்போ எல்லாம் இன்டர்நெட்டில் தான்மா எல்லா கம்பெனிக்கும் அப்ளை பண்ணிடலாம். நிறைய கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணுமா, ஏதாச்சும் வரும். உன் பொண்ணு வேலைக்கு போகிறான்னு ரொம்ப ஆடாத, நானும் ஒரு நாள் வேலைக்கு போவேன், அப்போ வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இழுத்து போத்திக்கிட்டு தூங்குனா ஷீலா. அம்மா விடுமா, தூங்கிட்டு போகட்டும், சின்ன பொண்ணு தானே, அதான் நான் வேலைக்கு போகிறேன்ல, பார்த்துக்கலாம். ஆமாண்டி, இப்படியே செல்லம் கொடுத்துக்கிட்டு அவ உருப்புட்டுருவா. வளர்மதி, உனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. நீ நாளைக்கு கல்யாணம் பண்ணி போயிட்டா அவளை அவ தானே பார்த்துக்கணும். எத்தனை நாளைக்கு தான் அவளை நீ பார்த்துக்கிட்டு இருப்ப? நீ சம்பாதிக்கிற அப்படின்னு திமிரில் தான் அவள் வேணும்னே வேலைக்கு போக மாட்றா. இப்போ யாரு கல்யாணம் பண்ணிக்க போறா? எனக்கு இப்போ கல்யாணம் வேணாமா, அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். உன்னால தாண்டி அவள் கெட்டு போறா. மூத்தவ உன்னை விட்டுட்டு முதல்ல அவளுக்கு கல்யாணம் பண்ணா இந்த ஊர் உலகம் என்ன பேசும்? அப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம் நடக்கும்? அவளுக்கு நீ ரொம்ப செல்லம் கொடுக்காத வளர்மதி அப்படின்னு சொன்னாங்க கவிதா. வளர்மதியும் ஷீலாவும் என்னதான் அக்கா தங்கையா இருந்தாலும் ஷீலா வளர்மதியை எப்போதுமே போட்டியாக தான் பார்ப்பா. அவகிட்ட உள்ள எல்லாத்தையுமே தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவா. வளர்மதி தான் சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னு நினைப்பா. ஆனால் ஷீலா மேலே வளர்மதிக்கு அளவு கடந்த அன்பு இருந்துச்சு. அவங்க அப்பா சாகும்போது ஷீலா விவரம் தெரியாத சின்ன பொண்ணு. வளர்மதி தான் அம்மாவா இருந்து பாசமாக பார்த்துக்கிட்டா. அவளுக்கு ஒரு குறையும் வச்சதே இல்லை. அவள் ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டா. சரிம்மா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா லேட் ஆயிடும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல வேலைக்கு கிளம்புனா வளர்மதி. அவ போனதுக்கப்புறம் கவிதா ஷீலாவை கூப்பிட்டு பேசுனா. ஷீலா, இப்படியே வேலைக்கு போகாமல் இருந்தா என்ன அர்த்தம்? நீ சின்ன பொண்ணு அப்படின்னு நானும் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டேன். வளர்மதி எத்தனை நாளைக்கு தான் நமக்கு சம்பாரிச்சு போட்டுக்கிட்டு இருப்பா? அவளுக்கும் நாளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க வேணாமா? நானா அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னேன், என்ன வந்து திட்டிகிட்டு இருக்கீங்க? அவள் கல்யாணம் பண்ணுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஷீலா, நீ இப்படி பொறுப்பே இல்லாமல் இருக்கிறதால தான் அவள் கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறா. உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தான் நான் பண்ணிப்பேன்னு சொல்கிறா. இது நல்ல கதையாக இருக்கே. எனக்கு ஒன்றும் அவள் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம், என் கல்யாணத்தை நானே பார்த்துக்கிறேன். என்னது, உன் கல்யாணத்தை நீயே பார்த்துக்கிறியா? என்னடி சொல்கிற? ஆமாம்மா, இனியும் மறைக்க விரும்பலை. நான் ஒரு பையனை விரும்புகிறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். அடி பாவி, உன் மேலே அவள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா, உன் இஷ்டத்துக்கு நீ கேட்டது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தா. இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியேடி. உனக்காக இது நாள் வரையில் கல்யாணமே பண்ணிக்காம வேலைக்கு போய் கஷ்டப்படுறா. அதுவும் நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு. ஆனால் நீ அவள் மேலே பாசமே இல்லாமல் இருந்த. இப்போ என்னடானா எவனையோ லவ் பண்ணுறேன்னு வந்து சொல்கிற. அவ்வளோ தைரியம் வந்துருச்சா உனக்கு? அம்மா, நான் ஒன்றும் ஏழை வீட்டு பையனை லவ் பண்ணலை. அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், வசதியான பையன், அவனை தான் லவ் பண்ணுறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. லவ் பண்ணதையே தப்புன்னு சொல்கிறேன், அதுவும் பணக்கார பையனாக பார்த்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி. உன்னை என் பொண்ணுன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்குது. அவளை சுமந்த வயிற்றுல தானடி நீயும் இருந்த, அப்புறம் எப்படிடி நீ இப்படி கேவலமான எண்ணத்தோட பிறந்த? உங்கள் அப்பா போனதுக்கு அப்புறம் உங்களை வளர்க்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமாடி? வளர்மதிக்கு தெரியும். அப்போ நீ சின்ன பொண்ணுடி, உன்னை எந்த கஷ்டமும் தெரியாமல் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது வளர்மதி. ஆனால் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற. அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா. உன்னை கஷ்டம் தெரியாமல் வளர்த்தது தாண்டி நான் பண்ண ஒரே தப்பு. அம்மா, லவ் பண்ணுறது தப்பா? ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அந்த பையன் ரொம்ப நல்லவன், என்னை உண்மையாக லவ் பண்ணுறான். கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை எதுவுமே கேட்க மாட்டான். வாயை மூடுடி, என் கண்ணு முன்னாடியே நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கவிதா போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை நினச்சி அழுதுகிட்டே இருந்தாங்க. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த வளர்மதி கிட்ட இதை பற்றி சொன்னாங்க. இதை கேட்ட வளர்மதிக்கு ஷாக் ஆயிடுச்சு. அவ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லி செல்லம் கொடுத்தியே, இப்போ பாரு அவ எப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சுட்டு வந்து நிற்கிறான்னு. படித்து படித்து சொன்ன அவளுக்கு செல்லம் கொடுக்காதன்னு, கேட்டியா நீ அப்படின்னு சொல்லி அழுதா கவிதா. ஷீலா செஞ்ச காரியத்தை நினச்சி வருத்தப்பட்ட வளர்மதி, இந்த வயசில் வர்றது தானம்மா, பையன் நல்லவன்னு சொல்கிறான்னு சொல்கிற, வெளியில் தெரிஞ்சு அசிங்கமாகறதுக்குள்ள நாமளே அந்த பையனோட குடும்பத்தில் போய் பேசி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். எப்படிடி உன்னால் மட்டும் இப்படி பேச முடியுது? அவள் வயசில் தானடி நீயும் இருக்க, நீ கரெக்டாக இல்லையா? மா விடுங்க, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, நாளைக்கு ரெடியாயிருங்க, நாம் அந்த பையன் வீட்டுக்கு போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போனா வளர்மதி. நடந்த ஷீலா விஷயத்தை நினச்சி அவளுக்கு தூக்கமே வரலை. அந்த பையன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஷீலா கிட்ட பேசலாம் அப்படின்னு அவளோட ரூமுக்கு போனா வளர்மதி. ஷீலா, தூங்கிட்டியா? இல்லைக்கா, உள்ளவா. அம்மா எல்லாத்தையும் சொன்னாங்க.
சாரிக்கா. ஏய் பரவாயில்ல விடுடி, இந்த வயசில் வரது தான். சரி, அந்த பையன் எப்படி? ரொம்ப நல்ல பையன்க்கா, என்னை உண்மையாக லவ் பண்ணுறான், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். சரி, நாளைக்கு அந்த பையன் வீட்டில் போய் பேசலாம்னு நானும் அம்மாவும் முடிவு பண்ணியிருக்கோம். உனக்கு ஓகேவா? அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நீ எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. சரி சரி, நீ தூங்கு, காலையில் நேரத்தோடு போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா வளர்மதி. காலையில் விடிஞ்சதும் ரொம்ப சந்தோஷமாக ஷீலா ரெடியானா. தான் லவ் பண்ணுற பையன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லாமல் சர்ப்ரைஸாக போய் நிற்கணும்னு ஷீலா நினச்சா. ஆனால் அவள் நினச்சது ஒன்று, அங்கே நடந்தது வேற ஒன்று. வளர்மதி அம்மாவையும் ஷீலாவையும் கூட்டிக்கிட்டு அந்த பையனோட வீட்டுக்கு போனா. அந்த பையனோட வீடு ரொம்பவே பெருசாக இருந்தது. உள்ளே போகும்போதே தயக்கத்தோடு தான் போனாங்க. அவ எதிர்பார்த்த மாதிரி அந்த நேரத்தில் அந்த பையனை தவிர அவன் வீட்டில் வேற யாருமே இல்லை. வளர்மதி அந்த பையன்கிட்ட ஷீலாவோட கல்யாண விஷயமா பேச வந்திருக்கிறத சொன்னா. ஷீலாவோட கல்யாணத்தை பற்றி என்கிட்ட எதுக்கு பேசணும், எனக்கும் ஷீலாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே அப்படின்னு அந்த பையன் சொன்னதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சியில இருந்தாங்க. அந்த பையனோட உண்மையான முகம் ஷீலாவுக்கு அப்பதான் தெரிஞ்சுது. டேய், உன்னை நான் எவ்வளோ நம்புனேன், இப்படி ஏமாத்திட்டியேடா, நீ நல்லா இருப்பியா? ஹேய், உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன? ஏதோ சும்மா டைம் பாஸ்க்கு உன் கூட சுற்றுனா உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு வீட்டுக்கே வந்துடுவியா? என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்குது அப்படின்னு அந்த பையன் வாய்க்கு வந்த எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தான். ஷீலாவால் அதை தாங்கிக்கவே முடியல. ஷீலாவோட குடும்பத்தை தான் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரனை விட்டு அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டான். வீட்டுக்கு வந்த ஷீலாவால் இந்த அவமானத்தை தாங்கிக்க முடியல. நம்புனவனே இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்னு சூசைட் அட்டன் பண்ணா. கவிதா ஒரு வழியாக அவளை காப்பாத்திட்டா. அக்கா, ஏன்க்கா என்னை காப்பாத்துனீங்க? நான் உங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தான் எனக்கு கடவுளாக பார்த்து இந்த தண்டனையை கொடுத்துருக்காரு. நான் வேணும்னே சம்பாதிக்க போகாமல் உன் காசில் ஆடம்பரமாக சுற்றினேன். பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஒரு கெட்டவனை லவ் பண்ணி இப்படி ஏமாந்து போய் நிற்கிறேன். எனக்கு இது வேணும்க்கா, எனக்கு இந்த தண்டனை நல்லாவே வேணும். நான் அவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான். அது மாதிரி தானேக்கா நீங்களும் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தீங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான்லாம் இந்த உலகத்தில் வாழவே தகுதி இல்லாத மனுஷிக்கா. ஷீலா, பிரச்சனைக்கு சாகிறது தான் தீர்வுனா இன்னைக்கு பல பேர் வீட்டில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்கடி. அவனுக்கு நேராக நீ வாழ்ந்து காட்டணும், அதுதான் உன்னை ஏமாத்தின அவனுக்கு நீ கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்லி ஷீலாவை ஆறுதல் படுத்தினா வளர்மதி. ஷீலாவும் தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்திலிருந்து வெளியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சா. ஷீலா இந்த அளவுக்கு மாறினதை நினச்சி கவிதாவும் வளர்மதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இனியும் அக்காவுக்கு பாரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து கஷ்டப்பட்டு ஒரு வேலையை தேடி நல்ல வேலையிலையும் சேர்ந்தா. நாம் விரும்புகிறவங்கள நாம் திருத்தணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக திருந்தவே மாட்டாங்க. ஆனால் இந்த வெளி உலகம் கற்றுக் கொடுக்குற பாடம் அவங்கள ஒரு நாள் நிச்சயமாக திருத்தும்.